வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
போனஸ் உச்சவரம்பை ரத்து செய்தல், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டிஆர்இயூ சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை ரயில்வே டிஆர்எம் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
மத்திய அரசே, மோடி அரசே, வழங்கிடு, வழங்கிடு. உண்மையான அடிப்படை சம்பளத்தை கணக்கிட்டு போனஸை வழங்கிடு, வழங்கிடு. லாபம் ரெண்டு லட்சம் கோடி. உண்மையான லாபத்தின் அடிப்படையில் கணக்கிட்டு போனஸ் வழங்கிடு. ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். டிஆர்இயூ ஜிந்தாபாத்.
தக்ஷின் ரயில்வே எம்ப்ளாயிஸ் மூலம் இந்த போனஸ் உச்சவரம்பை நீக்க கோரி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஐந்தாவது பே கமிஷனில் உள்ள ஏழாயிரம் என்ற உச்சவரம்பை வைத்துக் கொண்டு தொழிலாளர்களை வஞ்சித்து கோடி கோடியாய் சம்பாதித்து, லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து கார்ப்பரேட்டுகள் தாரை வார்க்கும் இந்த மத்திய அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த வருடம் போன வருடத்தின் பைனான்சியல் இயரில் ஒட்டுமொத்தமாக ரயில்வே வருவாய் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி. இந்த மாதம் மட்டும் ஜிஎஸ்டி வருவாய் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கோடி. லட்ச லட்சமாக கோடிகளை சம்பாதித்துக் கொண்டும் தொழிலாளர்களை வஞ்சிக்கும் இந்த போக்கையும், அது போக பணியிடங்கள், காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட மூணு மூன்றரை லட்சம் கோடி, மூன்றரை லட்சம் பணியிடங்கள் காலி பணியிடங்கள் உள்ளன. அந்த பணியிடங்களின் பண பண பணம் எங்கு போகிறது? அந்த அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகளை நீங்கள் போனஸாக கொடுத்தா கூட ஒரு பங்கு தான் கொடுப்பீர்கள். ஆனால் தொழிலாளர்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கும் இந்த போக்கை கண்டித்த டிஆர்யூ வன்மையாக தொடர்ந்து கண்டித்துக் கொண்டிருக்கிறது. இது இப்படியே தொடர்ந்து போனால் இந்த போராட்டம் இன்னும் வலுப்பெறும் என்று கூறி.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை திருப்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் கோயிலில் பவித்ரோத்சவம் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி யாகசாலை பூஜை, அபிஷேகம், மகா தீபாரதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத பெருமாளுக்கு பவித்ரோத்சவ மாலைகள் சாத்தப்பட்டு தீபாரதனைகள் காட்டப்பட்டது. மூலஸ்தானத்தில் உள்ள வெங்கடேச பெருமாளுக்கு பவித்ரோத்சவ மாலைகள் சாத்தப்பட்டு தீபாரதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை சேவித்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான ஆவணி மூலத் திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவையொட்டி தினமும் சுவாமிகள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். ஆவணி மூலத் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சிவனின் திருவிளையாடல்களில் ஒன்றான சுந்தரேஸ்வரர் பிட்டுக்கு மண் சுமந்த நிகழ்வு வைகை ஆற்று பகுதியில் அமைந்துள்ள புட்டுத்தோப்பு சொக்கநாதர் கோயிலில் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக சுந்தரேஸ்வரர், பிரியாவிடை மற்றும் மீனாட்சி அம்மன் மேலதாளங்கள் முழங்க பரிவாரங்களுடன் புட்டுத்தோப்பு மண்டபத்தில் எழுந்தருளினர். பாண்டிய மன்னனாக திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமானும் திருவாத ஊரிலிருந்து மாணிக்கவாசகரும் மண்டபத்தில் எழுந்தருளிட தொடர்ந்து நடைபெற்ற பூஜைகளை அடுத்து சொக்கநாதர் கோயிலில் பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் நடைபெற்றது. வெள்ளம் வரும் வைகையில் கரையை அடைக்காமல் சுவாமி தூங்குவது, அதனை பார்த்த மன்னர் போர் பெரும்பால் சுவாமியை அடிப்பது உள்ளிட்ட வைபவங்களை கோயில் பட்டர்கள் சுவாமியாகவும் மன்னராகவும் வேடமிட்டு திருவிளையாடலை அரங்கேற்றினர். தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் தங்கத்தட்டில் மண் சுமக்கும் கோலத்தில் பிரிய விடையுடன் காட்சியளித்தார். விழாவையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலையிலிருந்தே புட்டுத்தோப்பில் குவிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி பல வகை சுவை கொண்ட புட்டு விற்பனையும் மும்முரமாக நடைபெற்றது.
உன்னதமான திருவிளையாடல் அரங்கேறி இருக்கிறது. இந்த அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் முண்டி அடிச்சுட்டு அங்க போக வேண்டாம். கொஞ்சம் கூட்டம் குறையட்டும். அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற மண்ணை யாரும் எடுக்க வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்னது போல.
மதுரை ஆரப்பாளையத்தில் புட்டு சொக்கநாதர் கோயிலில் கிட்டத்தட்ட நிறைய வருடங்கள் அவருக்காக சேவையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தியம்மைக்காக ம பிட்டுக்கு பிரமடிப்பட்ட லீலை வந்து வருடா வருடம் ஆவணி மாதம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மீனாட்சி புட்டு சொக்கநாதர் கோயில் அங்கேருந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல இருந்து சொக்கநாதர் இங்கே எழுந்தருளி அந்த லீலை வந்து இங்கே நடக்கும். இந்த கோயிலில் அரசர் வந்து சொக்கநாதரை புட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாரு. அதை வந்து மடை அடைக்கிறதுக்காக தூங்கவும் அரசர் வந்து அடிக்கிற இடம்ன்றதுனால அங்கே அரசர் அடி. இந்த லீலை வருட வருடம் இங்கே நடந்துட்டு இருக்குது. வந்தியம்மைக்காக தனக்கு நிகரான தனி சந்நிதி கொடுத்த இடம் வந்து இந்த மதுரை புட்டு சொக்கநாதர் கோயில்.